ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக் உள்ளே போயிடலாம். அதாவது தந்தலை அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, இல்லை தந்தலை அப்படிங்கிற நிலை இருக்குது. முக்கியமாக இந்த நிலை யாருக்கெல்லாம் முக்கியம் அப்படிங்கிறத இன்றைக்கி டாபிக். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், தந்தலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல் தான். ஆனால் அது வந்து சாதாரண சொல்லாக வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா தந்தலை அப்படிங்கிறது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்மளையே நமக்கு உணர செய்யக்கூடிய தன்னிலை உணர்வு, நமக்குள் அடங்கி கொண்டு இருக்கக்கூடிய தன்னடக்கம், நம்மளுடைய தன்மையை வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய தலைமை தன்மை. ஸோ இவை எல்லாவற்றினுடைய இணைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை. அதனால் அது எல்லாருக்குமே வந்து முக்கியமான ஒரு உள்ளார்ந்த நிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரி, அதாவது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு இது முக்கியம். ஏன் அப்படின்னா இப்போ இளைஞர் அப்படின்னா நமக்கு அந்த இளம் வயதில் நம்மளுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா சிதறி போகக்கூடிய வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அந்த தந்தலை அப்படிங்கிற மனநிலை வந்து வரும்பொழுது அது இளைஞர்களுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்க வந்து ஏதோ ஒரு தப்பான பழக்க வழக்கம் வச்சிட்ருக்காங்க, இல்லைன்னா தப்பான பழக்க வழக்கத்தில் அவங்க நுழையிறதுக்கு தயாராக இருக்கும் பொழுது அந்த தவறான பழக்கங்களிலிருந்து அவர்களை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நிலை வந்து தந்தலை நிலை. இளைஞர்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலக்கு நோக்கி வந்து அவங்க வந்து பயணம் பண்ண வேண்டும். ஸோ அந்த இலக்கு வந்து அவங்களுக்கு நிலையாகவே நிலைத்திருக்க வந்து இந்த தந்தலை வந்து அவங்களுக்கு ரொம்ப உதவும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதில் ஏதாவது தோல்வி வந்துருச்சுன்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் சூசைட் பண்ணிக்குவாங்க இல்லையா, இல்லை மனசு ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தோல்வியில் கூட நம்மளுடைய மனம் வந்து உடையாமல் இருக்க வைக்கக்கூடிய பவர் வந்து இந்த தந்தலைக்கு இருக்குது. சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ போரில் நின்று பயப்படாமல் தன்னம்பிக்கையுடன் நிற்கக்கூடிய நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை. ஸோ அந்த காலத்தில் வந்து போருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்பா போவாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து போரில் இறந்துட்டாருன்னா மகன் வந்து வாரிசாக இருந்தால் மகனை வந்து போருக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி போரில் நின்று பயப்படாமல் அந்த தன்னம்பிக்கை வர்றதுக்காக தான் அவங்களை வந்து போருக்கு வந்து தாய் வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ அந்த தன்னம்பிக்கை வந்து நிலைத்து நிற்கக்கூடிய நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை. சரி, இளைஞர்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பல சவால்களை வந்து பார்த்திங்கன்னா தினம்தோறும் வந்து சந்திச்சிட்ருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட பெண்களுக்கு தந்தலை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தன்னிலைனா என்ன அப்படிங்கிற மதிப்பை வந்து பெண்களுக்கே வந்து கொடுக்கக்கூடிய பவர் வந்து தந்தலைக்கு இருக்குது. யாராலையுமே அடக்க முடியாத ஒரு உள்ளார்ந்த வலிமை, அதாவது இது உடல் வலிமை இல்லை, மன வலிமை தான் இந்த இடத்துல உள்ளார்ந்த வலிமை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ யாராலையுமே வந்து பார்த்திங்கன்னா அடக்க முடியாத உள்ளார்ந்த மன வலிமை வந்து தந்தலை வந்து தரும். ஸோ மரியாதையுடன் வாழக்கூடிய துணிவுனா என்ன அப்படிங்கிற அந்த துணிவை வந்து பெண்களுக்கு தந்தலை தரும்.
எடுத்துக்காட்டுக்கு இப்போ தமிழ் இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பலவிதமான வீர பெண்கள் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த தந்தலை நிலை வந்து ஒரு எடுத்துக்காட்டு. சரி, அடுத்தது ஆண்களுக்கு பார்க்கலாம். இப்போ ஆண்களுக்கு வந்து என்ன முக்கியம் அப்படின்னா, ஆண் அப்படின்னாலே உடல் வலிமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ உடல் வலிமை மட்டுமே ஆணா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உள்ளார்ந்த பொறுப்பும் உணர்வும் அவசியமாக இருக்கக்கூடியதும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்குத்தான். ஸோ அப்படிப்பட்ட உள்ளார்ந்த பொறுப்பும் உணர்வும் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தந்தலை இருந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோபம் வந்து கட்டுப்படுத்துவாங்க. ஸோ ஒரு சில பாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. சொல்லுவாங்கள்ல, அவங்க எடுத்துக்கனா கோவப்பட்டுட்ருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தந்தலை நிலை வந்துருச்சு அப்படின்னா கோபம் வந்து தானாக வந்து கட்டுப்பாடு வந்துடும். குடும்பத்தை வந்து நிதானமாக வழிநடத்துவாங்க. எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லாமல் கிளியராக இப்படி தான் ஃபேமிலி வந்து ரன் பண்ணணும் அப்படின்னு நிதானம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தந்தலை இருக்க ஆண்களுக்கு இருக்கும். அடுத்ததாக உண்மையான தலைவராகவும் அவர் வந்து மாறிடுவார். ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை நிலை ஆண்களுக்கு முக்கியமாக இருக்குது. சரி, அப்போ ஆன்மீக பாதையில் வந்து சில பேர் வந்து இருப்பாங்க. அப்போ ஆன்மீக பாதையில் இருப்பவர்களுக்கு தந்தலை அப்படிங்கிறது அவங்களுடைய உள் அமைதியினுடைய அடித்தளமாக வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த முருகன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமைதி மற்றும் வீரத்தை வந்து ஒன்றாக நமக்கு காட்டக்கூடிய தெய்வங்கள் தான் முருகன் அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி அமைதியான வீர மனநிலை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக பாதையில் இருப்பவர்களுக்கு வந்து தந்தலையாக செயல்படும். அடுத்ததாக சமூக தலைவர்களுக்கும் செயல்படும். அதாவது இப்போ ஒரு சமூகத்தை வந்து வழி நடத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு மெயினாக நீதி உணர்வு, தன்னடக்கம், உறுதியாக முடிவெடுக்கக்கூடிய அந்த உறுதியான முடிவுத்தன்மை இதெல்லாம் இருக்கணும். ஸோ உதாரணத்துக்கு இப்போ மகாத்மா காந்தி இருக்காங்க அப்படின்னா அவருடைய அமைதியான உறுதி வந்து என்ன அப்படின்னா அதுவும் ஒரு தந்தலை நிலை தான். ஸோ அவர் வந்து அமைதி அப்படிங்கிற ஒரு தந்தலை நிலையை வந்து தேர்ந்தெடுத்தார். ஸோ அந்த மாதிரி சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தலை வந்து ஒரு அமைதியான நிலையில் வந்து வெளிப்படும். மாணவர்களுக்கு அப்படின்னா இப்போ படிப்பில் வந்து முன்னேறணும் அப்படின்னா மாணவர்களுக்கு முக்கியமாக தேவை என்ன? படிப்பில் கவனமும் அந்த படிப்பில் ஒழுக்கமும் அதுக்கு படிப்பில் நமக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு வந்து முடியாது இல்லையா? அதனால் தந்தலை அப்படிங்கிறது அந்த மாணவரை வந்து சிதறாமல் அவருடைய இலக்கை வந்து அடைய செய்வதற்கு தந்தலை நிலை வந்து படிப்பில் உதவும். ஸோ முடிவாக வந்து பார்த்திங்கன்னா தந்தலை அப்படின்னா அது வந்து வயசை வந்து பார்க்காது, ஆணா பெண்ணா அப்படிங்கிற அந்த பாலின பாகுபாடும் பார்க்காது, அவங்க என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்க அப்படிங்கிற அந்த நிலையை வந்து பார்க்காது. ஸோ தன்னையே வந்து வெல்லக்கூடிய ஒரு ஒவ்வொருவருக்கும் அவசியமான ஒரு உள்ளார்ந்த சக்தி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தந்தலை. இந்த தந்தலை நிலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு வருஷத்தில் ஒவ்வொருத்தங்க பிறந்திருப்பாங்க இல்லையா, அந்த வருஷத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த தந்தலை நிலை வந்து எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடுவோம்.
ஸோ அப்படி போடும்போது எந்தெந்த வருஷத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தலை எந்தெந்த மாதிரி வந்து ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து ஈகராக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம போடுற கருத்துக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ நம்ம பிளேலிஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா தந்தலை முருகன் வீடியோக்களையும் பார்த்து அனைவரும் பயன்பெறுங்கள். ஸோ தந்தலைனா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தான் நான் வந்து ஒவ்வொரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.